ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மோர் குழம்பு ஒரு வெரைட்டி பார்க்கலாம் நம்ம. இதில் நிறைய வெரைட்டி நிறைய மாதிரி பண்ணுவோம். இது ஒரு மாதிரி வெரைட்டி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பண்ணி பாருங்கள், ஓகேவா? இதுக்கு வறுத்துக்க வேண்டிய சாமான் சொல்கிறேன். முதல்ல உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகா வத்தல், பச்சை மிளகா, அதாவது ரெட் சில்லி க்ரீன் சில்லி ரெண்டும் போடணும். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன், இது வந்து 4 பேர் கொடுக்குற குழம்புக்கு அளவு சொல்கிறேன். 3 டீஸ்பூன் துவரம்பருப்பை அலசி ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து வறுத்து கொட்டிக்கணும், ஓகேவா? அப்புறம் இதுக்கு இன்னும் தேவையானது என்னென்னா, நம்ம தான் போடணும் இல்லையா மோர் குழம்புக்கு. அதுக்கு பெங்களூர் கத்திரிக்காயை தோல் சீவி குக்கரில் வச்சு எடுத்துட்டுருங்க. மோஸ்ட்லி பெங்களூர் கத்திரிக்காய், பூசணிக்காய் அதெல்லாம் தான் நல்லாயிருக்கும். அது நம்ம தனியாக தான் வேக வச்சு எடுத்துக்கணும். சப்போஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு போடுறேன் அப்படின்னாக்கா வேக வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு போடணும். அது கொஞ்சம் கிறிஸ்பான பிறகு போடணும். ஸோ அது மாதிரி வடை போடணுன்னா அப்புறமே போட்டுடலாம். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில், ஓகேவா? இன்றைக்கி நம்ம பெங்களூர் கத்திரிக்காய் போட போகிறோம். ஸோ வேக வச்சு வச்சுட்டேன் நான். இது வந்து இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை வந்து ஊற வச்சுருக்க துவரம்பருப்போட கொட்டிடணும். ஸோ அது அதில் போட்டோம்னா தண்ணியில் சேர்ந்து இதுவும் சீக்கிரம் ஆறிடும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது கொஞ்சம் ஆறின உடனே 2 கரண்டி தேங்காய் துருவல், இல்லை 1 கரண்டி தேங்காய் துருவல் அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் போதும். இதுக்கு நிறைய அரைச்சி ஒன்றும் இல்லை, ரொம்ப திக்காகிடும் இல்லாட்டா குழம்பு. இதையும் எடுத்து கொட்டின்ட்டு எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சிடுங்க. அவ்வளோதான், நல்லா வழுமுன்னு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றுறதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா நம்ம மோர் தானே விட போகிறோம், தண்ணி விட போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி இருந்தால் கூட ஒன்றும் பெரிய தப்பு இல்லை இது, ஓகேவா? ஆனால் நல்லா நைஸாக அரைக்கணும், அதுதான் மெயின். இல்லைன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும், திக்காக ஆகிக்கும், குழம்பிக்கும். சரி, இப்போ எந்த உருளியில் பண்ண போகிறோமோ அந்த இதை எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரிஃபரபிளி தேங்காய் எண்ணெய் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் வர அரைச்சி விட்றோம் இல்லையா, வாசனையாக இருக்கும் மோர் குழம்புன்னா தேங்காய் எண்ணெய் விட்டுண்டா நல்லாயிருக்கும் திருமாறத்துக்கு. ஸோ எண்ணெய் சுட்டதும் கடுகு, பச்சை கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் அப்படியே கொட்டிக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சின்னதாக்கிடுங்க. இந்த விழுது கொஞ்சம் வதங்கணும், அதனால் அடுப்பு கொஞ்சம் சின்னதாக அடிச்சுக்கோங்க. ரொம்ப நிறைய வேணாம், சும்மா ஒரு 2 நிமிஷம் நல்லா அது கலரிக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுக்காக தான் சின்னதாக அடிச்சுக்கணும். ஏன்னா நமக்கு திருமாறி கொட்டாது, அடுப்பு சூடாக இருக்கும் இல்லையா எண்ணெய், அதனால். 2 வதங்க வதங்கினா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வேக வச்சு வச்சுருக்கேன் நான், இது பெங்களூர் கத்திரிக்காய். இப்போ அதையும் இதில் போட்டுருவேன். ஏன்னா கொதிச்ச வெந்துருத்து லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சா கூட அது நல்லது. ஏன்னா இப்போ இதில் கொதிக்கிற நேரம் தான் அதுக்கு ஊறும் இல்லையா, சப்புன்னு இருக்கும் இல்லைன்னா காய். ஆனால் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுட்டா கூட நல்லது. உப்பு ஒன்றும் ஊறிடுத்துன்னா இந்த காரம் ஊறுறதுக்கு ஒன்றும் டைம் எடுக்காது. இப்போ இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
இது உப்பு. நம்ம இந்த குழம்புக்கு பர்பஸாக வெந்தயம் வறுத்து அரைச்சதுனால இப்போ வெந்தயப்பொடி தனியாக போட வேண்டாம். பெருங்காயப்பொடி கொஞ்சம். ஏன்னா சில குழம்புக்கு நம்ம தனியாக பச்சை குழம்பு வெந்தய குழம்பெல்லாம் மோர் குழம்புனா போட்டுப்போம் வெந்தயப்பொடி, இதுக்கு வேண்டாம். ஸோ இப்போ திக்காக இருக்குது பார்த்திங்கன்னா, அப்போ நீங்கள் பார்த்து இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கணும். ஏன்னா இது தேங்காய்னால அடி பிடிக்கும், அரைச்சி விட்ருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் அது கொதிக்க கொதிக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அந்த கறிக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வேகிறதுக்கு. அது நான் முதல்ல சொன்ன மாதிரி பூசணிக்காய் இதெல்லாம் வந்து வேக வச்சு போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு வறுத்து போடணும். வடையாக இருந்தால் மோர் குழம்பு இறக்கின பிறகு கூட குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டுட்டு எடுத்து இதில் போட்டுக்க முடியும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எடுத்து வச்சுட்டு மோரை விடுங்க, குழப்பின மோரை தயிரை. ஏன்னா அடுப்பில் வச்சே விட்டோன்னா புளிச்சிரும் டக்குன்னு. இது கொஞ்சம் புளிக்காமல் இருந்தால் நம்ம இப்போ பண்ணிட்டோன்னா ராத்திரி வரைக்கும் கூட புளிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் அடுப்பில் இருந்தால் டக்குன்னு புளிச்சிரும் சூட்டில். அதனால் கொஞ்சம் ஆறினோன்னு விட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்போ கூட பார்த்துட்டு நீங்கள் திக்னஸை டைல்யூட் பண்ணிக்க முடியும். ஏன்னா மோரில் தண்ணி விட்றோம் இல்லையா, அதனால் இதில் தண்ணி விட்றது ஒன்றும் ஒரு பெரிய பிரமாதம் இல்லை. அதனால் விட்டுக்கலாம், எனி டைம் விட்டுக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு வந்து ஜென்ரலாக பருப்பூசிலி கூட பண்ணுவோம். எந்த பருப்பூசிலி வேணாலும் பண்ணலாம். பீன்ஸு, கொத்தரங்காய், இல்லைன்னா இப்போது போட்டிருந்தோமே குடமிளகாய், எது வேணால் பண்ணலாம். பெங்களூர் கத்திரிக்காய், எவ்ரி திங் நல்லாயிருக்கும். பெரும் கறிகாயே இல்லாத பருப்பூசி கூட நல்லாயிருக்கும். ஓகேவா? ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.